மக்களே வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி எனக்கு லீவு, ஏதாவது ஸ்நாக்ஸ் வீட்டில் செய்யலான்னு சொல்லிவிட்டு என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத உங்களுக்கு போட்டிருக்கேன். ஒரு கிளாஸில், இந்த கிளாஸில் பச்சரிசி ஒரு கிளாஸ், இட்லி அரிசி ஒரு கிளாஸ், கொஞ்சோட ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், 2 ஸ்பூன் அளவு உளுந்து போட்டு நல்லா ஊற வச்சுருந்தேன். காலையிலே ஊற வச்சுருந்தேன். சாயங்காலம் ஒரு 3 மணி போல் அரைச்சேன். இந்த கிளாஸில் ஒரு 3 கிளாஸ் தூளாக்குனா அச்சு வெல்லம் வர்ற மாதிரி அதை அடுப்பில் வச்சு காய்ச்சேன். அச்சு வெல்லம் அல்லது கருப்பட்டி போடலாம், அல்லது நாட்டு சர்க்கரை போடலாம். நான் கொஞ்சம் மண்டவளமும் அச்சு வெல்லமும் எங்கள் வீட்டில் இருந்ததுனால அதை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். அதுக்குள்ளேயே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சாச்சு. ஏய் கிவி, உனக்கு என்ன வேணும்? சமைக்கிறத பார்க்க வந்துட்டியா? வாசனை அடிச்சிட்டேன் உனக்கு. அந்த அரைச்சி வச்ச மாவில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். எந்த பதத்துக்கு நான் மிக்ஸ் பண்ணுவேன் அப்படின்னா, தோசை மாவை விட கூட கொஞ்சம் தண்ணி அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் உப்பு, ஒரு பிஞ்ச் அளவு ஆப்பச்சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நல்லா பணியார சட்டி அடுப்பில் வச்சேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நிறைய ஊற்றாமல் அதை நல்லா ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டு அப்படியே ஒரு ரவுண்டு சுட்டு எடுத்தேன். இதுவும் நல்லா தான் இருக்கும், எண்ணெயே இல்லாமல் சுட்டுறதும். அடுத்து ஒரு இதில் அடுத்து ஒரு சுடும்போது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து சுட்டேன். சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் ஊற்றி சுட்டேன். ஒரு 2-5 நிமிஷம் வேகும். ஒரு 3 நிமிஷம் ஒரு பக்கம், அடுத்து ஒரு 3 நிமிஷம் அடுத்த பக்கம். பார்த்திங்களா வெந்துட்டு நான் எப்படி திருப்பி போடுறேன் பார்த்திங்களா? நீங்கள் எப்படி திருப்பி போடுவீங்க? நான் இப்படி தான் ஒரு கையால் இப்படி திருப்பி விட்டுட்டு ஒரு விரலை வச்சு அப்படி தள்ளி விட்டுருவேன் மறுபக்கத்துக்கு. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரெண்டு பக்கம் வந்துட்டு எப்படி இருக்குது பார்த்திங்களா? ரொம்ப சாஃப்டாக ருசியாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க இந்த பணியாரத்தை. அதனால் நான் அடிக்கடி செய்வேன். லீவுனா இந்த பணியாரம் தான் செய்வேன். ரேசன் பச்சரிசிலையும் இது செய்யலாம், ரொம்ப ருசியாக இருக்கும். ரெண்டுமே பச்சரிசி இட்லி அரிசி ரெண்டுமே சம அளவு போடணும். அடுத்து இப்போ எண்ணெய் ஊற்றி ஒரு கொஞ்சம் சுட போகிறேன். நான் 2 கிளாஸில் அரிசி ஊற வச்சு போட்டேன். அதில் கிட்டத்தட்ட ஒரு 20-22 பணியாரம் எனக்கு வந்தது. வீட்டில் இப்படி இருக்கும்போது நம்ம அழகாக சுட்டு கொடுத்தா பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டுக்கிடுவாங்க. எல்லோர் வீட்லேயும் இது செய்வீங்க. நீங்கள் எப்படி செய்வீங்க? இந்த மாதிரி தான் செய்வீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வாசத்துக்கு கொஞ்சம் நீங்கள் ஏலக்காய் போடணுன்னா போட்டுக்கலாம், நான் போடலை. அடுத்து ரவுண்டு சுட்டு முடிச்சாச்சு. அதுக்குள்ளேயும் ஊடையில் ரெண்டு இது சுட்டு முடித்து எடுத்து சாப்பிட்டாச்சு. ரொம்ப ருசியாக சாஃப்டாக இருந்தது. இன்னும் இப்படியே வரிசையாக நான் இருந்த மாவை சுட்டு முடிச்சிட்டேன். இதுதான் இன்றைக்கி லீவில் நான் செஞ்ச ஸ்நாக்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களே இதேமாரி ஒருத்தட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.